தீபாவளி வந்தாலே அதிரசம் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்வீட்டு, காரம் இதெல்லாம் செய்வாங்க. ஓட்டை வடை, முறுக்கு இது எல்லாமே அதிகமாக செய்வாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஓட்டை வடை தான் செய்ய போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபெஸ்டிவல் சீசன் மட்டும் இல்லாமல் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்பொழுது நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஓட்டை வடையை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவு தான் வறுத்துக்கிறேன். இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலர் மாறாமல் வறுத்துக்கணும். இப்போது கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோட பூண்டு, ஒரு பூண்டு நான் உரித்து சேர்த்துருக்கேன். நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா பச்சரிசி, இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே சேர்த்து அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதோட எள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் சீரகம் சீரகம் சேர்த்துக்கலாம். நான் சீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மொத்தமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. அப்புறமா பத்தலைன்னா கூட நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது பட்டரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இந்த பட்டரு. இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஹாட் வாட்டர் தான் ஊற்றணும். மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி ஊற்றினாலே போதும். நல்லா ஹாட் வாட்டர் போட்டு பச்சரிசியை வறுத்துட்டு நம்ம அரைச்சோன்னா ஓட்டை வடை மொறுமொறுப்பாக இருக்கும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு நம்ம வந்து ஓட்டை வடை தட்டி போட வேண்டியது தான். கொஞ்சம் சூடான எண்ணெயை நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு அப்படியே இருக்கட்டும்.
இப்போ இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிக்கலாம். இது போல் உருண்டை பண்ணிக்கிட்டு ஒரு ஷீட்டில் வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஷீட்டை வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு கிண்ணமோ தட்டோ இருந்துச்சுன்னா நல்லா அழுத்தி விட்டோன்னா ஓட்ட வடை ஷேப் வந்துடும். கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தட்டி விட்டுடலாம். ஓரத்துலலாம் கொஞ்சம் அழுத்தி விட்டுக்கோங்க, இல்லைன்னா விரிசல் வந்த மாதிரி ஆகிடும். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துடலாம். இந்த தவாவில் நான் நாலு ஓட்டை வடை போட்டிருக்கேன். அது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து ஒரு பக்கம் வெந்ததுமே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கம் வெந்துருச்சுன்னா எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதே போல் எல்லாமே செஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக ஓட்டை வடை ரெடி ஆகிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.